அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஜூன் மாதத்தின் ஏழாம் தேதி வைகாசி இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத நம்ம சுக்கிரவாரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கு மற்றும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பிறைச்சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறை தரிசனம். சந்திரனை தரிசனம் பண்ணணும் அப்படின்னாவே ரெண்டு நாட்களை மட்டும்தான் வந்து கணக்கில் வச்சுக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை முடிஞ்சு ஒரு நிலவு வந்து புதுசாக வளரக்கூடிய நாளான இந்த மூன்றாம் பிறை நாளை வந்து சொல்லுவோம். அடுத்து முழு நிலவான பௌர்ணமி நாளை வந்து சொல்லுவோம். சந்திர பகவான் வழிபாட்டிற்கு இந்த ரெண்டு நாளுமே வந்து ரொம்பவும் முக்கியமான நாளாக வந்து கருதப்படுது. எல்லாருமே வாழ்க்கையில் வந்துட்டு படிப்படியாக தானே முன்னேற முடியும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இதுவே ஒரு உதாரணம் அப்படின்னே வந்து சொல்லலாம். யார் ஒருத்தங்க மூன்றாம் பிறை தரிசனத்தை எப்போதுமே தவறாமல் மாதம் மாதம் பார்த்துட்டு வராங்களோ அவங்களுடைய பாவங்கள் வந்து குறைக்கப்படும், கர்ம வினைகள் வந்து குறைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மூன்றாம் பிறை பார்க்கறதுனால அத்தனை நன்மைகள் வந்து இருக்குது. அதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா வீடியோ வந்து ரொம்பவுமே லென்த்தாக போகும். நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு மூன்றாம் பிறை தரிசனத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில் பார்க்கணும். ஒரு ஒரே மாதிரி மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். ஏன்னா நிறைய விளக்கங்கள் கொடுக்கும்போது நிறைய கமெண்ட்ல வந்துட்டு குறைவாக பேசுங்க, நேராக மேட்ருக்கு வாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்கிறீங்க. ஒரு விஷயத்த சொல்லும்போது அது என்ன காரணத்துக்காக சொல்கிறோம், அது செஞ்சு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு விளக்கம் சொன்னாதான் அது வந்து உங்களுக்கு செய்யறதுக்கு ஒரு உத்வேகத்தை வந்து கொடுக்கும். அதனால தான் வந்துட்டு சொல்கிறது. இப்போ டைரெக்டாக வந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா அதில் உங்களுக்கு ஆயிரத்தெட்டு சந்தேகங்கள் வரும். எதுக்காக இதை செய்யணும், எந்த மாதிரி செய்யணும், இந்த டைமில் செய்யலாமா அந்த டைமில் செய்யலாமான்ட்டு நிறைய வந்து கமெண்ட் கேட்பீங்க. இப்போ கமெண்ட்டில் நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் முன்கூட்டியே வந்துட்டு வீடியோலேயே விளக்கமாக சொல்கிறேன். அதனால தான் நம்முடைய வீடியோக்கள் வந்து கொஞ்சம் லென்த்தாக போகுது. இருந்தாலும் எனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக சொல்லி சொல்லி பழகிட்டதுனால எனக்கு வந்து அதை மாற்றிக்க முடியல. லென்த்தாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். எல்லாமே உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு எட்டு நிமிஷம் வீடியோவை நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வராது. அதுக்காக தான் வந்துட்டு பார்க்க சொல்கிறேன். சரி, இதையவே பேசி டைம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது மாதம் மாதம் வரும். அதை பார்க்கறதன் மூலமாக நமக்கு நன்மைகள் வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையில மூன்றாம் பிறை வருவது அப்படிங்கிறது அவ்வளவு நல்லது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதை பார்ப்பதன் மூலமாக நமக்கு நிறைய செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும், நல்ல ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அவருக்குரிய இந்த நாள்லேயே நமக்கு பிறைச்சந்திரன் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த நாளில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்துட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே ஒரு தீபம் வந்து ஏற்றி வச்சிடுங்க. எப்போதுமே தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யாத பெண்கள் கூட செவ்வாய் வெள்ளி கண்டிப்பாக வந்து தீபம் ஏற்றும் பழக்கம் வந்து வச்சுருப்பீங்க. அதே போலவே மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்களில் மழை வந்து வந்துட்டுருக்கிறதுனால மேகமூட்டமாக இருக்கும். அதனால் பிறைச்சந்திரன் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். சாதாரண நாட்கள்லேயே அவ்வளவு சீக்கிரம் வந்து பிறைச்சந்திரன் வந்து பார்க்க முடியாது. ஏன்னா அது வந்து ரொம்ப சின்னதாக ஒரு கோடு மாதிரி தான் தெரியும். இருந்தாலும் நம்ம நிலவு தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் மேற்கு பக்கம் வானத்தை பார்த்த மாதிரி நின்று நம்முடைய வேண்டுதலை முன் வச்சோம் அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து சந்திர பகவான் நம்முடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி தருவார். மேலும் மனசில் ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருக்குது, நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்குது, வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பௌர்ணமி நாள் மற்றும் மூன்றாம் பிறை நாளில் சந்திரனை வழிபாடு செய்யும் போது மனசில் வந்து இனம் புரியாத ஒரு குழப்பங்கள் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் நீங்கி தெளிவு பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆறு முப்பது மணிக்கு மேலே தான் வந்துட்டு பிறைச்சந்திரன் நல்ல வானத்தில் வந்துட்டு தெரியும். அந்த சமயத்தில் இப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை வந்துட்டு செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி வந்து தேவைப்படுது. அரிசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உகந்த தானியமாக கருதப்படுது. அதிலும் பச்சரிசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களில் ஒன்றா கருதப்படுது. மேலும் அது வெண்மை நிறத்தில் இருக்கிறதுனால சந்திர பகவானுக்கு உரியதாகவும் சுக்கிர பகவானுக்கு உரியதாகவும் வந்து கருதப்படுது. அதனால் நீங்கள் வீட்டில் பச்சரிசி இருந்தாலும் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி, எந்த அரிசி இருந்தாலும் சரி அந்த அரிசியை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சரிசியாக இருக்கிறது இன்னும் நல்லது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஏழு அரிசி அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம், அதுவும் வந்து நல்லது தான். அடுத்து ஒரு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கு ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது மிகச்சிறந்ததாக வந்து கருதப்படுது. மேலும் எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒன்று அப்படிங்கிறதுலேருந்து தானே படிப்படியாக முன்னேறும். அது பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறை தரிசனத்துக்கு அப்படியே வந்து பொருந்தி வரும். அதனால் நீங்கள் ஒரு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயம் இல்லை அப்படிங்கிறவங்க ஐந்து ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தங்க பொருள் வந்து தேவைப்படுது. இப்போ நம்ம கையில் மோதிரம் போட்டிருக்கிறோம் இல்லையா, அதையே கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூன்று பொருள் தான் நமக்கு தேவைப்படுது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை வந்துட்டு சொல்லிக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் பீரியட்ஸாக இருக்கிறோம், இந்த சமயத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சால் எங்களுக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்குற சகோதரிகள், அசைவம் இன்னைக்கு வீட்டில் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம்னு நினைக்கிறவங்க, பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருக்கோன்னு நினைக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இப்போ பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களும் நான்வெஜ் சாப்பிட்ருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி சாயந்தரம் ஒரு முறை மட்டும் நீங்கள் குளிச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. முடிஞ்சால் வந்து தலைக்கு குளிங்க, இல்லைன்னா மூன்று முறை வந்து தலையில் தண்ணீர் வந்து தெளிச்சுக்கிட்டு கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ வீட்டில் தீபம் ஏற்றி வச்ச பிறகு நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு போய்க்கோங்க. மழை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாசல்லே நின்று கூட இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம். மழை இல்லாத பட்சத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டு மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்கள் ரெண்டு கையும் வந்துட்டு யாசகம் கேட்குற மாதிரி, அதாவது கையை ஏந்திக்கிற மாதிரி வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வெ வச்சுட்டு உங்களுக்கு வந்து பணவரவை அதிகரிக்கணும், மனசில் நிம்மதி பெருகணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கோரிக்கையை வந்து முன் வச்சுட்டு ஓம் வம் சந்திர தேவாய நமக, ஓம் வம் சந்திர தேவாய நமக, ஓம் வம் சந்திர தேவாய நமக இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை வந்து சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். எங்கள் நாங்கள் வந்து வேற்று மதத்தை தான் சார்ந்தவங்க, நாங்கள் சந்திர பகவான் மந்திரம் சொல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அட்சயம் அப்படிங்கிற பொதுவான வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அட்சயம் அட்சயம்ங்கிறத வந்துட்டு நீங்கள் இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லுங்கள். இந்த வார்த்தையை சொன்ன பிறகு நீங்கள் உங்களுடைய கையில் இருக்கிற இந்த ஒரு ரூபாய் நாணயம், அரிசி, தங்கப்பொருள் மூணையுமே வந்துட்டு பாருங்கள். நிலவு தெரிஞ்சாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி மந்திரம் சொன்ன கையோட இந்த பொருட்களை வந்துட்டு நீங்கள் பாருங்கள். அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்குள்ளர வந்துட்டு இந்த அரிசி இருக்குது இல்லையா, அதில் கொஞ்சம் அரிசியை வந்து நீங்கள் அரிசி எடுத்த பாத்திரத்தில் வந்துட்டு போட்டுருங்க. கொஞ்சம் அரிசி மட்டும் நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த தங்கப்பொருளை வந்துட்டு நீங்கள் அணிவிச்சுக்கலாம், அதாவது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அரிசியோடு சேர்ந்து இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கிறீங்க. சாதாரணமாகவே பர்ஸில் வந்துட்டு கொஞ்சம் அரிசி போட்டு வச்சோம் அப்படின்னா பணவரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சந்திர பகவானுக்கு உகந்த தானியம். அவருக்கு உரிய இந்த மூன்றாம் பிறை நாளில் சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறத்தில் இது இருக்கிறதுனால ஏன் நம்ம இன்னைக்கு பர்ஸில் இப்படி வைப்பதன் மூலமாக கண்டிப்பாக வந்து பண வரவு அதிகரிக்கும். அடுத்த மூன்றாம் பிறை தரிசனத்துக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.